ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி முப்பது நாள் நெக் டிசைன் பயிற்சி வகுப்பில் டுடே கிளாஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெக்கோட ஷேப் மட்டும்தான் நம்ம மாற்றி தைக்க போகிறோம். வேறு எந்த டிசைனுமே வைக்க போகிறது கிடையாது. இதுக்கு பாருங்கள், லைனிங் கிளாத் இல்லாதனால ப்ளவுஸ் கிளாத்தே நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். கேன்வாஸ் எடுத்திருக்கோம். லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் அவுட்லைன் ஃபுல்லாக தச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கேன்வாஸை பாருங்கள், ரெண்டாக மடிச்சுட்டு கழுத்து அகலம் ரெண்டரை இன்ச்சு, உயரம் பத்து இன்ச்சில் இது போல் பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம திலகம் ஷேப்பை யூஸ் பண்ணி தான் நெக்கோட ஷேப் வந்து வரைய போகிறோம். இதுக்கு பாருங்கள், லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து ரஃப்பாக வந்து போட்டு பார்த்துக்கலாம். அந்த லைன் கரெக்டாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு அப்படின்னா அந்த லைனை வந்து நம்ம டார்க்காக போட்டுக்கலாம். பாருங்கள், திலகம் ஷேப்லேயே நம்மளுக்கு வந்து எக்கச்சக்கமான ஷேப் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். இப்போ பாருங்கள், கழுத்துக்கிட்ட லைட்டாக ஒடுக்கி வந்து அப்புறம் அகலமாக நம்ம போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சைடில் அவுட்லைன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சில் இது போல் இன்னொரு லைன் போட்டு இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து கட் பண்ணும் பொழுது கரெக்டாக அழகாக ரவுண்டாக நம்ம வந்து கட் பண்ணணும். அந்த லைன் மேலேயே கரெக்டாக கட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஷேப்பை பயன்படுத்தி தான் நம்ம தைக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் பத்தாதனால இந்த ப்ளவுஸ் கிளாத்லேயே இது போல் நம்ம சதுரமான துணியை எடுத்து கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் வச்சுக்கணும். கழுத்தோட அகலம் மாறாமல் இருக்க ரெண்டரையும் ரெண்டரையும் அஞ்சு இன்ச், அந்த அஞ்சு இன்ச்சில் இது போல் நம்ம வந்து லைன் மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் கழுத்து அகலம் நகலாமல் நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவில் வந்து கிடைக்கும். இப்போ உள் ரவுண்டு பாருங்கள், கரெக்டாக அந்த கோட்டை ஒட்டியே அந்த கேன்வாஸ் பகுதியை வச்சுட்டு உள் ரவுண்டில் அந்த ஒரு நூல் கேப்பில் நம்ம தையல் போட்டுக்கலாம். அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. அயன் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக உள்ளேயும் வெளியிலையும் நம்ம தையல் போட்டுக்கணும். அந்த கேன்வாஸையும் துணியையும் அட்டாச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த கார்னர் பகுதியில் மூளை வரக்கூடிய அந்த பகுதியில் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். நம்ம அப்படியே ரவுண்டாகவே தச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த தாஜ்மஹால் நெக்குக்கு இந்த திலகம் ஷேப்புக்கு மெயினே பார்த்தீங்கன்னா அந்த கீழே அந்த கார்னர் ஷேப் தான். அது மட்டும் கரெக்டாக நம்ம வந்து தச்சிடணும். கீழே அவுட்லைனில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பிசுரை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல பிசுரை மடித்து அப்படியே பாருங்கள், அந்த கேன்வாஸ் மேலேயே ஓரத்துலேயே அழகாக நம்ம தையல் போட்டுக்கலாம். நூல் வந்து கண்டிப்பாக மேய்ச்சா போட்டுக்கங்க. இப்போ நம்ம தைக்க போகிறது பேச்சு ஒர்க்கு கிடையாது, நெக்கோட ஷேப் மட்டும்தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். அதனால ஒன்று லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மெயின் கிளாத்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இதோட சென்ட்ரு பகுதியை பாருங்கள், நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணிக்கலாம் அடையாளப்படுத்துறதுக்காக.
இப்போ பாருங்கள், ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் தான் நம்ம வந்து வச்சு தைக்க போகிறோம். பேட்ச் ஒர்க்காக இருந்துச்சு அப்படின்னா கெட்ட பக்கம் வைக்கணும். இது வந்து சேஃபுக்காண்டி வைக்கிறனால நம்ம ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக வச்சுட்டு உள் ரவுண்டில் முன்னாடி போட்ட தையல் மேலேயே போட்டுக்கலாம். ஆரம்பிக்கும் போது கெட்டி தையல் போட்டுட்டு அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே அழகாக போடணும். இந்த இடத்துல பாருங்கள், ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். அப்போ தான் சேஃப் வந்து நம்மளுக்கு அழகாக நீட்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து கேன்வாஸ் ஒட்டியே கட் பண்ணாமல் கேன்வாஸ்லேருந்து ஒரு கால் இன்ச்சு பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதியை இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கால் இன்ச்சு பிசுறு எதுக்காக விடுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சேஃப் வந்து கரெக்டாக கிடைக்கிறதுக்காக, அந்த பிசுறு பகுதியை கட் பண்ணுறதுக்காக தான் அந்த கால் இன்ச்சு பிசுறு வந்து விட்டுருக்கோம். நம்ம கேன்வாஸ் ஒட்டியே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தையல் எல்லாமே பிரிஞ்சிரும், சேஃப் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. சேஃப் கிடைக்கிறதுக்காக தான் அந்த பிசுறு பகுதியை கட் பண்ணுறதுக்காக தான் இந்த கால் இன்ச்சு பிசுறு விட்டுருக்கோம். இப்போ தையலில் படாமல் குட்டி குட்டியாக இது போல் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த கார்னர் பகுதியில் கண்டிப்பாக வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ அந்த லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக கரெக்டாக வந்து தள்ளி விட்டுறலாம். இப்போ தள்ளும் பொழுது அந்த நெக்கோட ஷேப்பை வந்து கரெக்டாக வச்சு பார்த்துக்கணும் பாருங்கள். இது போல் ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் நெக்கோட ஷேப் கரெக்டாக இது போல் வச்சு பார்த்துட்டா அதுக்கப்புறமா தான் நம்ம நல்ல பக்கமாக ஒட்டிலே ஓரத்திலே ஒரு படிமான தையல் போடணும். இந்த ஓரத்தில் போடக்கூடிய தையல் நம்மளுக்கு நேராக வரணும், வளைவு நெளிவு வரக்கூடாது. பாருங்கள், ஓரத்திலே அழகாகவும் தைக்கணும். தையல் வந்து பொடி தையல் வச்சுக்கணும், நார்மல் தையல்லாம் வைக்கவே கூடாது. எப்போதுமே டிசைன் நெக்காக இருக்கட்டும் இல்லை நெக்கோட சேஃபாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே பொடி தையல் தான் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பொடி தையலை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல பக்கம் படிமான தையல் போடும் பொழுதுமே அந்த கார்னர் பகுதியில் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். அப்போ தான் நம்மளுக்கு சேஃப் வந்து அழகாக நீட்டாக கிடைக்கும். இந்த படிமான தையல் போடும் பொழுது அடியில் இருக்கக்கூடிய அந்த கிளாத் வந்து மேல் பக்கமும் சைடுலேயே தெரியக்கூடாது. இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். இந்த பகுதியை அழகாக நீட்டாக அயன் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.